ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாட்டர் பாட்டில் வச்சு ஒரு கப் ரவையில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை வேணாலும் எடுக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 1/4 கப் அரிசி மாவு எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ நான் இதில் 1/4 கப் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஃப்ளேவருக்காக நான் ஒரு காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக இதை பவுட்ரு பண்ணி எடுத்துடணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து இஞ்சி கருவேப்பிலை எல்லாம் பவுட்ராகி வந்திருக்கு. இப்போ இதில் 1/4 கப் தயிர் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதில் 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இதை நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு இதில் வந்து ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிட்டு இதில் ஊற்றி நல்லா கலந்துருக்கேன். 1.5 கப் போல் தண்ணி வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வைக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். ரவை நல்லா கெட்டி ஆயிரும். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வேர்க்கடலை எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை ஆனதும் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துருக்கேன். பெருங்காயப்பொடி சேர்த்துட்டு இதில் ஒரு 6 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த தக்காளி வெங்காயமும் நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கும் போது இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து வதக்கணும். இப்போ இதில் கடைசியாக நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதனால் சட்னி பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போனால் போதும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்ல ஸ்மூத்தான சட்னியாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இதில் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து அரைக்கணும். நான் இதை ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ கொஞ்சமாக தாளித்து கொட்டியிருக்கேன். எண்ணெயில் வந்து கொஞ்சமாக கடுகு, ஒரு மிளகா வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலையில் தாளித்து இதில் கொட்டி நல்லா கலந்துருக்கேன். அவ்வளோதான், வேர்க்கடலை கார சட்னி வந்து ரெடி ஆகிட்டு இது இருக்கட்டும். இப்போது மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுதான் சரியான பதம். இப்போ இதை வந்து ஒரு பாட்டிலில் ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் இதை டைரெக்டாக தோசை தவாவில் வேணாலும் ஃபில் பண்ணலாம். நான் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் வந்து இந்த மூடியில் வந்து ஒரு 6 ஓட்டை போட்டிருக்கேன். இதில் தான் நான் ஃபில் பண்ணி வந்து இந்த தோசை வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ இதை வந்து தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஊற்றின உடனே இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின வெங்காயத்தை வந்து நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். நல்ல கிறிஸ்பியான ஒரு ரவா வெங்காய தோசை வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ இதை திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடணும். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். நம்ம இந்த மாவு அரைக்கும் போது இதில் இஞ்சி கருவேப்பிலையிலலாம் சேர்த்துருக்கோம். அதனால நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சூடாக இந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் மொறு மொறு ரவா தோசையும் வேர்க்கடலை கார சட்னியும் ரெடி ஆகிட்டு. இந்த வேர்க்கடலை கார சட்னியும் மொறு மொறு வெங்காய ரவா தோசையும் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ரெசிபி. சாப்பிட்றதுக்கு இந்த தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.